சொல்லுவாங்க.
தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற அம்மன் திருக்கோயில்களில் தென் மாவட்டத்தில் உள்ள சிறப்புமிக்க கோயில்களில், அதுவும் அம்மன் வழிபாட்டு தலங்களில் குரங்கணி முத்துமாலையம்மன் திருக்கோவில் என்பது வரலாற்று, குறிப்பாக இராமாயணத்தில் ராமபிரானுடைய தொடர்புபடுத்தி ஏற்படுத்தப்பட்ட கோயில். அதே சமயத்தில் குரங்கணி என்ற ஊர் பெயருக்கும் காரணமாக அமைந்ததும் அந்த இராமாயண தொடர்பான கதை. ஒரு சின்ன செவிவிடை செய்தி என்னவென்றால், ராவணன் சீதா பிராட்டியை கவர்ந்து சென்று இலங்கையில் சிறை வைத்திருந்த பொழுது சீதையை மீட்க ராமபிரான் வடபகுதியிலிருந்து இலங்கைக்கு தென்பகுதியை நோக்கி வரும் பொழுது திருச்செந்தூரிலிருந்து சுமார் இருபத்தைந்து கிலோமீட்டர் தூரத்தில் திருநெல்வேலி டு திருச்செந்தூர் தேசிய நெடுஞ்சாலையில் தென் திருப்பேரையிலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ள இத்தலமானது அக்காலத்தில் மிகவும் வனாந்திரமான பகுதியாக அமைந்திருந்தது. தாமிரபரணியுடைய தென்கரையில் அமைந்துள்ள இந்த வனாந்திரமான பகுதியில் ராமபிரான் தன்னுடன் அழைத்து வந்திருந்த வானரப்படைகள், அதாவது குரங்குகள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம், வானரப்படைகள் எல்லாம் அணிவகுத்து நின்றதனால் இந்த இடத்திற்கு பெயர் குரங்கணி, குரங்கணி என்ற பெயர் மருவி தற்பொழுது குரங்கணி முத்துமாலையம்மன் என்ற சிறப்புமிக்க ஒரு தலமாக விளங்குகிறது. குரங்கணி முத்துமாலையம்மன் எப்படி தலத்தில் அவதரித்தார் என்பதற்கும் ஒரு சிறிய வரலாறு ஒன்று. ராமபிரான் தன்னை எப்படியும் மீட்க வருவார் என்ற திடமான எண்ணத்தில் சீதா பிராட்டி ராவணன் கவர்ந்து சென்ற பொழுது தன் கால் சிலம்பை தன் கால் சிலம்பை கழட்டி இத்தலத்தின் அருகிலே, அதாவது தாமிரபரணியுடைய தென்கரையிலேயே வீசி செல்லும் பொழுது அந்த கால் சிலம்பில் இருந்த முத்துக்கள் சிதறி ஒளிப்பிழம்பாக இந்த இடத்தில் திரண்டு அமைந்திருந்தது. இவை அப்போது அப்போது இந்த பகுதியைச் சேர்ந்த ஒரு நபர் ஒளிப்பிழம்பாக இருந்த அந்த முத்துக்கை எடுக்க முயன்றார். ஆனால் தன்னால் எடுக்க இயலவில்லை. அந்த ஒளிப்பிழம்பாக இருந்த முத்துக்கள் எல்லாம் ஒன்று திரண்டு இன்றளவும் மூலஸ்தானத்தில் அம்பாளாக அருள்பாவித்து வருகிறார் என்பது இன்றளவும் கண்கூடாக மக்கள் மத்தியில் மிகுந்த நம்பிக்கையுடன் போற்றப்பட்டு வருகிறது. அதனாலேயே பிரார்த்தனை தலமாக, நோய் நொடி நீக்கும் தலமாக, மிக சிறந்த தலமாக இன்றளவும் விளங்கி வருகிறது என்பதை இந்த நேரத்திலே சொல்லிக் கொள்கிறேன்.
தற்போது இந்த திருக்கோயிலானது இந்து சமய அறநிலையத்துறையினுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருந்தாலும் இத்திருக்கோயில் இந்த ஊரைச் சேர்ந்த அறுபது பங்கு நாடார் சமுதாயத்தையும் நிர்வாக தரப்பில் ஒன்றிணைத்து திருக்கோயிலுடைய அன்றாட பூஜைகள், திருவிழாக்கள் ஆகியன சிறப்பாக நடைபெற்று வருகிறது.